திருச்சியில் தனியார் பேருந்து தீப்பிடித்து எரிந்து முற்றிலும் சேதம். நல்வாய்ப்பாக இருபத்தி ஏழு பேர் உயிர் தப்பினர். நெல்லை மாவட்டத்திலிருந்து இருபத்தி ஏழு பயணிகளுடன் சென்னை நோக்கி சென்ற தனியார் ஆம்னி பேருந்து திருச்சியில் டயர் வெடித்து தீப்பிடித்து எரிந்தது. இந்த விபத்தில் நல்வாய்ப்பாக பேருந்தில் பயணித்த இருபத்தி ஏழு பேரும் உயிர் தப்பினர். நெல்லை திசையன் விளவிலிருந்து சென்னை நோக்கி இருபத்தி ஏழு பயணிகளுடன் தனியார் பேருந்து சென்றுள்ளது. இப்பேருந்து மதுரை சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் திருச்சியில் உள்ள மன்னார்புரம் மேம்பாலத்தினை இன்று அதிகாலை சுமார் இரண்டு பத்து மணிக்கு கடந்தபோது பேருந்தின் பின்பக்க டயர் வெடித்தது. இதன் காரணமாக பேருந்தின் பின்பகுதியில் தீப்பற்றி எரிய தொடங்கியது. இதனை கவனித்த ஓட்டுநர் பேருந்தை மேம்பாலத்தின் மீது சாலையோரமாக நிறுத்திவிட்டு அதில் பயணம் செய்த இருபத்தி ஏழு பயணிகளையும் பத்திரமாக கீழே இறக்கியுள்ளார். சற்று நேரத்தில் தீ வேகமாக பரவியது. பேருந்து முழுவதும் எரிந்து சேதமடைந்தது. சம்பவம் பற்றி தகவல் அறிந்த கண்டோன்மெண்ட் தீயணைப்பு படையினர் சுமார் இரண்டு நாற்பது மணிக்கு சம்பவ இடம் வந்து பேருந்தின் தீயை அணைத்தனர். இருப்பினும் பேருந்து முழுவதுமாக தீக்கிரையானது. மேற்கண்ட சம்பவத்தில் நல்வாய்ப்பாக யாருக்கும் காயமோ உயிர் சேதமோ ஏற்படவில்லை. மேற்கண்ட பேருந்தில் பயணம் செய்த பயணிகள் அனைவரும் மாற்று பேருந்தில் ஏற்றி சென்னைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர்.